என் அன்பு குழந்தையே, இதை நீ கேட்கும் நொடி யாரால் நீ மனமுடைந்து இருக்கின்றாயோ அவர்களும் உன்னை நினைத்து வருந்துவார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் பல நாட்களாகவே கஷ்டங்களும் கண்ணீரும் உனக்கு துணையாக இருக்கின்றது. அதனால் சரிவர தூக்கம் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டு இருக்கின்றாய். நிம்மதியாக உறங்காமல் எதையோ நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். சில நாட்களாகவே எதையோ பறிகொடுத்ததைப் போன்றே காணப்படுகின்றாய். என் செல்லமே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உன்னை தேடி வந்து சேர வேண்டாமா? அதற்காகத்தான் நீ இவ்வளவு கஷ்டப்படுகின்றாய். நிச்சயமாக நீ எதை எதிர்பார்த்தாயோ அது உன்னுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைவேறும். இன்று வரை நீ நடக்குமா நடக்காதா என்று தவித்துக் கொண்டிருந்த விஷயம் நிச்சயமாக நடக்கும். பல நாட்களாக நீ வைத்த வேண்டுதல்கள் தாமதமாகி தாமதமாகி இன்று வந்துவிட்டது. இவ்வாறாக காலம் கடந்து செல்வது நல்லதா என்று என்னுடைய பாதங்களில் வந்து நீ வேண்டிக் கொண்டிருக்கின்றாய். அந்த வேண்டுதல் இதோ நிகழ்வுக்கு வந்துவிட்டது. என்னுடைய நாமத்தை உன்னுடைய நாவினால் உச்சரி, அது உன்னை பாதுகாக்கும். நீ சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையாக இரு என்பது அடிமையாக இரு என்று அர்த்தமல்ல, அமைதியாக இரு என்றும் அர்த்தமல்ல. உனக்கு விருப்பத்திற்கு மாறாக சில விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும்போது அதை சகித்துக் கொள்ளும் தன்மையின் பெயர்தான் பொறுமை. என்ன நடந்தாலும் நீ என்னை மறவாதே. இந்த உலகிற்கே வழிகாட்டுபவன் நான். உனக்கா நான் வழிகாட்ட மாட்டேன்? உன்னுடைய அப்பாவாகிய நான் உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். நீ எந்த இடத்தில் இருந்தால் நல்லது என்று எனக்கு தெரியும். பெற்ற அனுபவத்தை நீ பாடமாக வைத்துக்கொள். கற்ற பாடங்களை பாதையாக மாற்றிக்கொள். நம்பிக்கையோடு நடைபோடு. என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு உண்டு. விரைவில் நீ நிறைவான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். கவலைகளை விடு, கண்ணீரை துடை. உன்னுடைய கற்பனைகளும் கனவுகளும் தவறு என்று நான் ஒரு நாளும் சொன்னதில்லை. அது உன்னுடைய வாழ்வில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். உன்னுடைய கனவுகள் நிஜமாகும் போது நான் உன்னை விட சந்தோஷமாக இருப்பேன். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை நான் கண்டிப்பாக தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து நீ சந்தோஷமாக இரு. நீ ஜெயமாக இருப்பாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உன் கண்ணில் கலந்த கனவெல்லாம் நிஜமாக மாறப்போகின்றது. எனக்கு தெரியும் மகளே, நீ மகிழ்ச்சியாக இல்லை. உன் மனம் வேதனையால் தவித்துக் கொண்டிருக்கின்றது. அமைதி துளியும் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று தெரியுமா? என் தங்கமே, உன் மனம் அமைதியில்லாமல் தவித்துக் கொண்டிருப்பதற்கு ஒரே ஒரு காரணம்தான். அது நீ அதிகமாக யோசிப்பது மட்டும்தான். எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக யோசிக்க தேவையில்லை. ஏனெனில் எப்போதும் சிறப்பான முடிவுகள் எல்லாம் சில நொடிகளில்தான் எடுக்கப்படுகின்றது. எனவே மனதை அலைபாய விடாமல் ஒரே நேர்கோட்டில் சிந்தித்துப்பார். எப்போதுமே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்கிறேன் என்ற பெயரில் நீ செய்யும் தவறு என்னவென்று தெரியுமா? நடந்து முடிந்த பிரச்சனைகளை பற்றியே நினைத்து கொண்டிருப்பதுதான். பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகத்தான் தோன்றும். ஆனால் அதையெல்லாம் நீ ஒரு நிமிடம் ஒதுக்கி வைத்துவிட்டு தீர்வுகளை பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உன் கண்ணெதிரில் தோன்றும். நடந்து முடிந்ததை பற்றி யோசிப்பதால் இனி எந்த பயனும் இல்லை. இனி நடக்கப் போவதை பற்றி யோசித்துப் பார். என் தங்கமே, எதிர்காலத்தை பற்றி எப்பொழுதும் பயம் கொள்ளாதே. அதற்குண்டான தீர்வும் அதற்குண்டான வழியும் நிகழ்காலத்தில் தான் உள்ளது. ஒன்றை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலம் பல யதார்த்தங்களை கொடுக்கக்கூடியது. ஆனால் நிகழ்காலம் பல யதார்த்தங்களை எதிர்கொள்ளக்கூடியது. சிந்தித்து செயல்படு என் செல்ல மகளே. கலங்காதே, புலம்பாதே, அழாதே, நொந்து போகாதே. நீ சமாளித்து வெல்வாய் என்றே உனக்கு நான் சில சவால்களை கொடுக்கின்றேன். உன்னை தனியாய் தவிக்க இந்த அப்பா உன்னை விட்டு விடுவேனா? இத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் தருகின்ற நானே இதை தாங்கும் சக்தியையும் உனக்கு தருவேன். உன்னால் தாங்க முடியாத அளவு கஷ்டங்களை என்றும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன். கலங்காமல் இரு. இந்த நிலை கூடிய விரைவில் மாறும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் உனதிந்த இக்கட்டான சூழ்நிலையில் என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதுடன் அனைத்தையும் கடந்து வா. எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கை. என் அன்பு குழந்தையே, நீ எப்பொழுதும் ஒரு பூவை போல இருக்கவே ஆசைப்படுகின்றாய். அழகாக மலர வேண்டும், கண்களுக்கு அழகாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக தன்னை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எப்பொழுதும் நினைக்கிறாய். ஆனால் என் செல்லமே, இந்த அப்பா உன்னை எப்பொழுதும் ஒரு பூவாக பார்ப்பதில்லை. இதுதான் உண்மை.
பூவானது காலையில் பூத்து மாலையில் வாடிவிடும். எத்தனை அழகாக இருந்தாலும், எத்தனை சந்தோஷமாக இருந்தாலும் கூடிய விரைவில் அது வாடிவிடும் அல்லவா? அதனால்தான் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் மலராக பார்ப்பதில்லை. நான் உன்னை மரமாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். விருட்சமாக படர்ந்து வேரூன்றி நிற்க வேண்டும். நீண்ட காலத்திற்கு செழித்து நிற்க வேண்டும். உன்னை மட்டுமன்றி மற்றவர்களுக்கும் நிழல் கொடுக்கும் மரமாக நீ உயர்ந்து நிற்க வேண்டும். பூவை ரசிப்பது போன்று மற்றவர்கள் அவ்வளவு எளிதில் மரத்தை ரசிப்பதில்லை. ஆனால் பூவை விட மரங்கள் தான் 1000 மடங்கு பலன்களை கொடுக்கும். தன்னை யாரும் ரசிப்பதில்லை என்று மரம் ஒருபோதும் சோர்ந்து விடுவதில்லை. இன்னும் இன்னும் பலம் பொருந்தி தன்னுள் 1000த்திற்கும் மேற்பட்ட பூக்களை பூக்கச் செய்யும். கல்லடியே பட்டாலும் கனிகளை மட்டும்தான் மரம் கொடுக்கின்றது. பூவை கிள்ளினால் வாடிவிடுவதைப் போன்று மரத்தை அத்தனை சுலபமாக வாட வைக்க முடியாது. அதே போன்று நீயும் மன தைரியத்துடனும் நம்பிக்கையுடனும் வளர வேண்டும். யாரேனும் உனக்கெதிராக சொல்லிவிட்டாலோ அல்லது உனக்கெதிராக செய்து விட்டாலோ உடனே வாடிப் போகிறாய். எதிர்த்து நில் என் செல்லமே. எந்த ஒரு சிறு சிறு பிரச்சனைகளுக்கும் கலங்கிக் கொண்டே இருக்காதே. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் என் அப்பா பார்த்துக் கொள்வார், நான் மரமாக வேரூன்றி வளர்வேன், நான் இதற்காகெல்லாம் சோர்ந்து போக மாட்டேன் என்று தைரியமாக இரு. இந்த மரம் என் அப்பாவால் வளர்க்கப்பட்ட மரம். அதற்கு வேறாக என் அப்பாவே இருக்கின்றார். மாபெரும் விருட்சமாக காலம் காலமாக நிலைத்து நிற்கும் இந்த மரத்தை அவ்வளவு எளிதில் யாராலும் சாய்க்க முடியாது என்று திடமாக நீ நம்பு. என் பிள்ளையெனில் மன தைரியமும் மனதிடமும் கட்டாயம் இருக்க வேண்டும். எது நடந்தாலும் நான் எதிர்த்து நின்று தைரியமாக வென்று விடுவேன் என்ற நம்பிக்கையும், எல்லாம் நன்மைக்கே என்ற மனப்பக்குவமும், நான் என் அப்பாவின் மகன், எதற்காகவும் பயப்பட மாட்டேன் என்ற கர்வமும் கட்டாயம் தேவை. இவை அனைத்தையும் நீ கட்டாயம் பின்பற்றி வந்தால் நீயும் என் பிள்ளை என்று நான் கட்டாயம் கர்வமாகச் சொல்வேன். புரிந்து கொண்டாயா?